என்னென்னா இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உடைக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல வந்து எல்லாம் விடுவிக்கப்பட்ட என்று சொன்னதே நான் இந்த பாதையில் இன்னும் கொடுக்கவில்லை. இந்த இடத்துல பாருங்க, இவ்வளவு கோடி பெறுமதியான இரும்புகள் ஃபுல்லாக இருக்குது. இவ்வளவு வந்து சீமெந்து ட்ரெயின் என்ற பெட்டி ஒன்று இந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்குது. ஆனால் என்று நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவே வந்து டேர் என்று சொல்கிற டேர் நிலத்துக்கு டேர் வந்து. தாய் தமிழ் உறவுக்கு வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா கேகேஎஸ்ல நிற்கிறோம். கேகேஎஸ் நாங்கள் காங்கேசன் துறையில் நிற்கிறோம். காங்கேசன் துறையில் நேற்று வந்து இராணுவத்தால் 16.5 ஏக்கர் காணி வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஃபுல்லாகவே மக்களோட காணி. கிட்டத்தட்ட ஒரு 35 வீடுகள் இருப்பதாக இந்த காணி உரிமையாளர்கள் கூட. ஆனால் இப்போ 17 வீடுகள் தானே இந்த இடத்துல இருக்கிறது என்று அவர் சொல்லியிருந்தவர். அது மட்டும் இல்லை, நாங்கள் நேற்றைக்கு நான் வந்து நான் இது விடுவித்தேன்றதுனா என்ன வந்து உள்ள விடையில என்ன இராணுவம் வந்து இந்த இந்த இது வந்து இதோட வந்து மூடப்படுமாம். அதாவது இராணுவம் வந்து மறைக்குமாம் இந்த இடத்துல மறைச்சு. இது வந்து சீமெந்து ஃபேக்டரிக்குரிய இடமா, அது வந்து பொதுமக்களுக்குரிய இடமா. அதால் வந்து உள்ள விடையில. ஆனால் பேருந்து நேற்று வந்து பொதுமக்கள் எல்லாம் இராணுவத்தால் விடுவிக்கப்பட்டேன்னு சொல்லி நீங்கள் விடையிலன்னு சொல்லி பொதுமக்கள் நேற்று வந்துட்டோம் உள்ளே வந்ததால். அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் இருக்க இது என்னென்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து சீமெந்து ஃபேக்டரின்ற ஃபுல்லாக வந்து இரும்புகள், அதாவது அந்த மோட்டார் டைனமோக்கள் எல்லாமே இது வந்து சீமெந்து ஃபேக்டரின்ற இது ஃபுல்லாகவே வந்து அங்கேருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்குது. இப்போ அது சம்மந்தம் இந்த காணொலி முழுக்க முழுக்க பார்க்க போகிறீங்க. இந்த இடம் எப்படி இருக்குன்றதை இந்த உறவுகள் எல்லாமே பெரும்பான்மை உறவுகள் புலம்பெயர் தேசத்தில் இருப்பதாக இந்த ஊரில் இருக்கிறவையில் சொன்னவையில். ஆனால் ஒரு 2-3 குடும்பம் தான் இந்த இடத்துல இருக்குதுன்று அவர் கூறியிருந்தவர். பாப்போம் என்ன மாதிரி எப்படி இந்த இடங்கள் இருக்குன்றதை. மறக்காம சேனலுக்கான புதுசாக வந்து இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆதரவு தாங்க. இப்படி காணொலி திறந்து பார்ப்போம். நேற்று வந்து 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம் வந்து இது வந்து இராணுவத்திடம் வந்து கையளிக்கப்பட்டது. அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து மாங்கொல்லை என்ற கிராமம், அதாவது மாங்கொல்லை என்று சொல்லப்படுற கிராமம் தான் இந்த ஊர். இப்போ இந்த ஊர் தான் விடுவிக்கப்பட்டிருக்கு இராணுவத்தால் ஃபுல்லாகவே விடுவிக்கப்பட்டிருக்குது. இது எத்தனை வருஷமான இந்த காணி எப்படி இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தது?
35 வருஷம்.
35 வருஷம்.
அதில் ஒரு பார்ட் முதல் விட்டாச்சு 28 ஏக்கர்.
ஓ.
இப்போ 15.5 ஏக்கர் தான் இந்த இது அதுக்குள்ள பிளாக் பண்ணி இருந்தது இந்த வளம்.
ஓ.
இதுதான் அதுன்ற ரோட்,
மெயின் ரோடு,
மாங்கொல்ல வீடு.
ஓ.
இதில் ரோட்டில் வந்து இடிவாட்டை போட்டுருக்கான். சொல்கிறாங்க ரிலீஸ் பண்ணியாச்சுன்னு சொல்கிறாங்க. நீ
இவர்தான் இந்த ஊருண்ட பழைய தவிசாளர். இப்போ வந்து இந்த விடுபட்ட காணியை வந்து பார்க்க வந்திருக்கார். அப்போ எனக்கு இவர் முதல் ரோட்டில் சொன்னவர், தம்பி அதால் போனால் என்ன விடையிலேன்னு சொன்னவர். ஆனால் இப்போ வந்து இதால் இதான மெயின் பாதைன்னு சொல்லி இப்போ என்ன கூட்டிட்டு வந்தார் இதில் என்று சொல்லியாச்சு. ஆனால் வந்து இந்த முள்ளு கம்பியல் ஒன்றும் அப்புறப்படுத்தையில் அப்படியே இருக்குது. இனி வந்து இது பொதுமக்கள் தங்கண்ட இடத்த பொதுமக்கள்லாம் அப்புறப்படுத்திட்டு உள்ளே போகணும். இப்போ வந்து இவர் பழைய தவிசாளர் என்றபடியால் இவர் இப்போ இதை அப்புறப்படுத்துகிறார். விடுவிக்கப்பட்ட என்று சொன்னதே, ஆனால் இந்த பாதையில் இன்னும் கொடுக்கவில்லை. இப்போ பாருங்க, ஜேசிபியில் கொண்டு வந்து இந்த பாதையில் வந்து அண்ணன் வந்து க்ளீன் பண்ணுற. இந்த அண்ணன் காணி தானா, முதலாவது வீடே இந்த அண்ணன் வீடு தானா. என்னென்ன உறவுகளே, இந்த காணொலியை முழுமையாக பாருங்கோ. இது வந்து நேற்று இந்த ஊருண்ட தவிசாளரால் தான் இது வந்து நேற்று திறக்கப்பட்டது. அந்த வீடியோ என்னட்ட இருக்குது ஃபுல்லாகவே, இதில் அட்டாச் பண்ணணும்னு பார்ப்பீங்க. ஆனால் வந்து அப்போ நான் வந்து உள்ளே போகும்போது எனக்கு வந்து இராணுவம் சொன்னது, நீங்கள் இன்றைக்கு எடுக்கக்கூடாது, நாளைக்கு வந்து எடுங்கன்னு சொல்லிவிட்டது. ஆனால் வந்து நான் போயிட்டேன். அப்போ அந்த இடத்துல இராணுவம் நாட்டின் பாதுகாப்புன்றதால நான் இந்த இடத்த விட்டு போயிட்டேன். அப்போ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வீடியோக்கள் எடுத்திருக்கணும். அப்போ எடுத்ததுக்கு வந்து அப்போ நான் அப்போ அந்த தவிசாளர் எடுத்து கேட்டேன், என்னம்மா சொன்னேன். ஓ, அது விட்டாச்சு, எனக்கும் தெரியாது, திடீரெண்டு உள்ளே போய் எடுங்கோன்னுலாம் சொல்லி சொன்னது. போய் பார்ப்போம் என்னம்மா இருக்குது வீடுகள்ன்ட்டு. என்னெண்டா இஞ்சால வந்து சீமெந்து ஃபேக்ட்ரின்ற இடமா இஞ்சால இருக்கிறது தானே எங்கண்ட மக்கள்ட காணி. இந்த மக்கள் காணியை பாருங்க. இப்போ இது வந்து இவ்வளோ ஆழமன் இராணுவம் வச்சிருந்து கிட்டத்தட்ட 34 ஆண்டு ப்ளஸ், 35 ஆண்டு, 34 ஆண்டு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இதில் வந்து இது வந்து செல்லுகள் வார பெட்டிகள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். செல்லுகள் வார இராணுவம் வச்சிருக்க பெட்டிகள். உள்ளே போய் பார்ப்போம். உள்ள இதுக்குள்ள வந்து கதவுகள் எல்லாம் போடப்பட்டிருக்குது. இது இராணுவத்தாலே போடப்பட்டிருக்கு இந்த கதவுகள். இதுக்கு மேலே அவை லெவசிட் எல்லாம் அடிச்சிருந்திருக்காங்க இந்த வீட்டு உரிமையாளர்கள். ஆனால் இங்கே அந்த அதில் சாமி படங்கள் எல்லாம் இருக்குது. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு என்னென்னு சொல்கிறது, இதை பாருங்க. இந்த ஈஸி சேர் கூட இதில் வச்சிருந்திருக்காங்க. அதாவது லீச்சாருன்னு சொல்கிறது, சாய்மான கதிரைன்னு சொல்கிறது, இது கூட இங்கே இருக்குது. அதோட ரெண்டு சைக்கிள் செல் இருக்குது. ஓ, இது என்னண்டா பூக்கன்றுகளுக்கு தண்ணி ஊற்றுறது, அதுதானோ பூவாளி என்று சொல்கிறது. அதோ இல்லாட்டி இந்த அது மாதிரி தான் கிடக்குது. பார்ப்போம் போய். இப்போ பாருங்க, ஜேசிபியில் கொண்டு வந்து இந்த பாதையில் வந்து அண்ணன் வந்து க்ளீன் பண்ணுறேன். இந்த அண்ணன் காணி தானா, முதலாவது வீடே இந்த அண்ணன் வீடு தானா.
இப்போ இதுதான் வந்து மெயின் பாதை, இந்த ரோட்டுன்னா பாதை. ஆனால் வந்து இந்த பாதை வந்து இப்போ 35 ஆண்டுகளாக, அதாவது 34 ப்ளஸ் ஆண்டுகளாக வந்து பாவனையில் இல்லை என்றால் இதெல்லாம் வந்து இப்போ வந்து சிதவிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களோட உறவுகள் வந்து நின்று இதில் நின்று அதை தங்களோட பாதையில் வந்து செய்து கொண்டிருக்கணும். இப்படி போய் காணொலியை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கோம் என்ன நடக்குதுன்றதை. இது ஒரு பெரிய வீடு. இந்த வீட்டு உரிமையாளர் எங்களோட இப்போ கதைச்சவர், அவர் வருவாராம். இப்போ வந்த உடனே கதைப்போம்னு. இங்கேல ஒரு பாதை வந்து அடைக்கப்பட்டிருக்குது. இங்கால பாத்ரூமாக கட்டியிருக்கணும். இதுக்குள்ள வந்து இராணுவத்தின் அலுமாரி என்று தான் நினைக்கலாம் இதை. ஓ, இது வந்து இராணுவத்தின் அலுமாரியாக்கும். ஏண்டா இவையள் 35 ஆண்டுகளாக இந்த அலுமாரி இருந்திருக்குமென்று தெரியாது, எனக்கு சந்தேகம். இது வந்து இராணுவத்தின் தான், 100% சொல்லலாம் இராணுவத்தின். இந்த இடத்துல பாருங்க, அவையில் வந்து இந்த கிடுகால பின்னி இதில் இருந்து சாப்பிட்ட இடமாய் கிடக்குது. அதோட இந்த இடத்துல பாருங்க, இந்த தண்ணி போட்டலும் இருக்குது இதில். இதில் பார்த்தீங்கன்னா ஆமிக்காரன் குடிக்கிற தண்ணி போத்தலும் இருக்குது இந்த இடத்துல. என்ன வித்தி இது? இது என்ன பெட்டிகள் எல்லாம் கிடக்குது? இது பெட்டிகள் எல்லாம் வச்சு மூடி எல்லாம் கட்டி வச்சிருக்கணும் இதில் பாருங்க. ஓ, என்னன்னு தெரியல. இதில் சில மோட்டர்கள் வச்சு தான் இருக்குமோ? சரி கிடக்கு. அது மட்டும் இல்லை, கிணறு வந்து கலக்கி இறைச்சி பாவிச்சிருக்கணும். அதோட முன்னுக்கு வந்து சீமெந்தாலையெல்லாம் கட்டி வச்சிருந்துருக்கணும். அப்படியே எங்கால போய் பார்ப்போம் அடுத்த வீடுகளை. தண்ணி டேங்கெல்லாம் ஏற்றப்பட்டிருக்குது, அப்படியே விட்டுருக்கணும் தண்ணி டேங்குகள் எல்லாம். சில இடங்கள்ல எல்லாத்தையும் கொண்டு போயிருக்கணும். இங்கே அப்படி இருக்குது இந்த வீட்டுக்காரர்கிட்ட. இதில் பார்த்தீங்கன்னா அவைண்ட அந்த பாதுகாப்பு கவசங்கள், அதாவது இதில் வந்து தண்ணி பொத்தல்கள், அவைகளுக்கு தேவையானதுகள் வைக்கிற, அதாவது இந்த ரவுண்ட்ஸ், அதாவது துவக்கின்ற ரவுண்ட்ஸ்கள் வைக்கிற பேக்குன்னு சொல்லலாம். அந்த அவையில் கொண்டு வர பேக் இதில் இருக்குது. ஓ, இந்த வீட்டு உரிமையாளராக இப்போ எங்களோட நிற்கிறார். அவரோட கதைச்ச நாங்கள். இது வந்து அவையில் கூட்டு குடும்பமாக இருந்தவைலாம் இந்த வீட்டில். அதுக்கு பிறகு தாங்கள் விட்டுட்டு போனோம். ஆனால் இந்த வீடும் வந்து விட்டு இராணுவத்தால் விட்டு கனகாலம். அதோட இங்கே இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மாடுகளோட எச்சங்கள்லாம் கூட இருக்குது. இங்கால இந்த வெசாக்கு இவையல் பயன்படுத்திய அந்த செய்யப்பட்டது அவ்வளோ கிடக்குது. அதோட இங்கே பாருங்க, இந்த கீழே விரிக்க தரப்பாளுகள் எல்லாம் கிடக்குது இதுக்குள்ள. ஓ, இது ஒரு பெரிய வீடு. நான் அவர் சொன்னார் கூட்டு குடும்பமாக தாங்க வாழ்ந்த நாங்களாம்னு சொல்லி.
வீட்டுண்ட மேலே அடிச்சிருந்த இதுகளெல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது, லெவசீட்டுகள். இந்த வீடு இப்போ கட்டுறேன்டா கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி தேவை வருமென்று நினைக்கிறேன். இப்போ கட்டுறேன்டா 2 கோடி கூட தான் சொல்லலாம் இப்போத்தைய பொருளாதாரத்தின் அடிப்படையில். இஞ்சால பார்ப்போம். இஞ்சால பார்த்தா கிட்டத்தட்ட பங்கர் வெட்டி இருக்கணுமோ. ஓ, ஏதோ கிடங்கொண்டு எடுத்திருக்கணும். கிட்டத்தட்ட மண்ணுகள் என்னத்துக்கு எடுக்கிறதுன்னு நினைக்கிறேன். கீழே தகரம் கிடக்குது. இப்போ இந்த வீட்டை உள்ளே வந்தாலே இதில் தூண் எல்லாம் கிடக்கு. இந்த வீட்டுண்ட தூணோ இல்லாட்டி வெளியிலேருந்து வந்து தூணோன்னு தெரியல, தூண் எல்லாம் இருக்குது. அதோட இதில் பெரிய ஒரு குசுனியோட, எக்ஸ்ட்ரா குசுனியோட இருக்குது. தூண் தான், தூண் தான், அதான் தூண் பெப்பன்னு சொல்லலாம். இந்த இப்போ தண்ணி பைப்புக்கு போடுற தூணாகவும் பயன்படுத்துகிற வயல். இங்கே நண்பன் வந்துட்டான், இதுக்கால பாம்பு குட்டி திடீரெண்டு. என்னென்னா இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உடைக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல வந்து எல்லாம் உக்கி இருக்குது. அதாவது பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்புன்னா பாவனை இல்லாமல் உடைஞ்சிருக்குது. அதோட இங்கே பாருங்க, இதுக்கு ஆலமரத்தின் வேர்கள் வந்து இந்த கட்டடத்தையே பழுதாக்கிடுது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் இராணுவத்தின் அந்த மிஞ்சிற பொருட்கள் வைக்கிற பெட்டிகள், மற்ற டிவியின் உபகரணங்கள், மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா சைக்கிள்கள், இந்த இப்போ உதிரி பாகங்கள் எல்லாம் இந்த இடத்துல கிடக்குது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே வந்து ஆக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இதில் வாங்க தூண் போட்டு கொட்டில் போட்டு இந்த விசாக்கண்டா வெளிச்ச வீடுகளை இதில் வச்சிருக்கணும். இவையல் ஃபுல்லாகவே இரும்பால் தான் ஒட்டி இந்த கொட்டில் வந்து செய்யப்பட்டிருக்குது. மற்றது பார்த்தா அதே மாதிரி தான் இஞ்சாலயம் ஒரு செட்டப்பில் வந்து செய்திருக்கணும். அந்த இரும்பு பெப்புகளை கொண்டு வந்து ஒட்டி தான் இங்கால இந்த கொட்டில் மாதிரி கொண்டு தங்குறதுக்கு ஒன்று அமைச்சிருக்கணும். அது மட்டும் இங்கால வந்து பாருங்க, தேசி மரம் வச்சிருக்கணும். தேசி என்று இல்லை, தோட மரம் ஒன்று வச்சு உருவாக்கி இருக்கணும். இதெல்லாம் செய்துட்டு விட்டுட்டு போயிருக்கேன். இதெல்லாம் கிட்டத்தட்ட எவ்வளோ லட்சம் பொறுமையான பப்புகள்ண்டா இப்போ வந்து இதில் வேண்டுண்டா பல லட்சங்கள் தேவை இந்த பப்புகள் எடுக்கிறதுக்கு. என்னென்னா இதில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டையும் இப்போ போகிறோம். இந்த பாதைகள் வந்து நாங்கள்லாம் உருவாக்கி கொண்டு போகிறோம். நீ வீட்டு உரிமையாளரோ பார்க்க வந்திருக்கிறீங்க? என்னென்னா இந்த வீட்டு உரிமையாளர்லாம் வெளிநாட்டில் இருக்கிற சில குடும்பங்கள். இப்போ அந்த ஒரு உறவு ஒன்று இருக்குது, அவர் தான் சொன்னவர். இப்போ அவர் வரியினமா, நாளைக்கு இங்கே வரியினமா. இந்த இடத்துல பாருங்க, மீன் தொட்டி எல்லாம் செய்யப்பட்டிருக்குது. இந்த மீன் தொட்டி வந்து செய்யப்பட்டிருக்குது இராணுவத்தால் செய்ததோ இல்லை வீட்டுக்காரர் செய்ததோன்னு தெரியலை. எல்லா வீடுகளும் இப்படி லெவ சீட்டுகள் மேலே அடிக்கப்பட்டு, அதான் அண்டை சீட்டுன்னு சொல்கிறது, அடிக்கப்பட்டு இருந்த வீடுகள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. இதுக்குள்ள உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றுமே இல்லை, கதவுகளே காணையில் இல்லை. கதவெல்லாம் இங்கே இதில் கதவெல்லாம் பூட்டி கிடந்திருக்கு. எல்லாம் கழட்டி எடுத்து கொண்டு போயிட்டுனா.
இந்த இடங்களில் வந்து அவைகள உடுப்புகள் இருக்குது. மேலே எல்லாம் அண்டை சீட்டு அடித்த வீடு. கிட்டத்தட்ட இந்த வீடுகளில் பெறுமதியே வேறு. ஆனால் இப்போ ஒன்றுக்குமே பிரியோசனம் இல்லாமல் போயிட்டு. இதுக்குள்ள வந்து இந்த வெளிச்ச வீட்டுக்கு பயன்படுத்தின அந்த, அதாவது அந்த டிஷ்யூ பேப்பர் ஒட்டப்படாத வெளிச்ச வீடுகள் இந்த இடத்துல இருக்குது. அதோட இராணுவத்திட்ட பெட்டியலும் இருக்குது இதில். அப்படியே அந்த உடுப்புகள் வச்சு அவையில் எடுக்கிற பெட்டியல். நீங்கள் அநேகமாக வெளிச்ச வீடுகள் பார்த்துருப்பீங்க. இதுகளை பற்றி ஏதாவது கருத்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்குமோ? நண்பன், நண்பன் வெக்கப்பட்டுக்கொண்டு ஓடுது. என்னென்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், வாஷ்ரூம்கள் இருக்குது இங்கால. ஆனால் வந்து ஃபுல்லாகவே கரையான் மண்ணுகளாக தான் இருக்குது. இனி வீட்டுக்காரர் வந்து என்ன செய்ய வேணும்? இது நல்ல காலத்துக்கு இப்போ வீடு கிடைச்சிருக்குது அவைகளுக்கு. என்னென்டா இதுக்கு வந்து மெயின் பாதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கேகேஎஸ் ரோட் பல, அதாவது கேகேஎஸ் ரோட்டால் வந்து பெறலாம். கேகேஎஸ் ரோட்டால் இதுக்கு வந்து இந்த இதால் வர மெயின் பாதை வந்து இப்போ அடைக்கப்பட்டிருக்குது. இப்போ வந்து மற்ற பாதையில் வந்து வர்றது. இப்போ வந்து ஜேசிபிஎல் கொண்டு வந்து அவையில் பாதையில் க்ளீன் பண்ண போயினோமா. இது வந்து இதுக்கு அங்கால இருக்கிறது, இதில் இருக்க முழு இரும்புகளும் வந்து, அதாவது காங்கேசன்துறை ஃபேக்ட்ரின்ற இரும்புகள், அங்கால இருக்க சீமெந்து ஃபேக்ட்ரின்ற இரும்புகள். இது வந்து இராணுவத்திட்ட தான் இப்போ இருக்குது பாதுகாப்பில். பார்ப்போம் அப்படி நாங்கள் தொடர்ந்து காணொலியை. ஓ, இதில் இருக்க எல்லாம் அவன் வீட்டுக்காரர்கிட்ட தானே காணிகளோட. என்ன இது இரும்போ? வெறும் இரும்போ? இங்கே பாருங்க, இதில் பெரிய ஒரு இரும்பு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட இது இந்த பெறுமதி மட்டுமே இப்போ ஒரு 2 லட்சம் அப்படி வருமான்னு நினைக்கிறேன். இந்த பெறுமதி 2 லட்சத்துக்கு கூட தான் வரும். ஆனால் வந்து இது சீமந்த ஃபேக்ட்ரிகள்ட இது வந்து இப்போ வீட்டுக்காரருக்கோ இல்லாட்டி அரச உடைமையோண்டு தெரியலை, என்ன மாதிரின்னு தெரியலை. இதில் இருக்க கல் வந்து அநேகமாக தண்ணியல் விட்டு ஆடு மாடுகளுக்கு குடிக்க வைக்கிற கல் சிலவில் திருப்பி இருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன். அப்போ வந்து இந்த வெள்ளை கல்லில் தான் இந்த தொட்டியல் வந்து செதுக்கி அப்படியே வைப்பினம் தொட்டியல், இந்த ஆடு மாடுகள் தண்ணியல் வைக்கிறதுக்காக. அப்போ உள்ளே போகிறோம். இது வந்து சரியான பாதுகாப்பாக வச்சிருந்துருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த வீட்டை. ஏனெண்டா இரும்பு கதவு போட்டு கிடக்கு இந்த இடத்துல, வெளியில் போகாமல். அதே மாதிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள அப்படியே தண்ணி கேன்கள் எல்லாம் வச்சுட்டு போயிருக்கணும். உள்ள இந்த வீட்டுக்காரர்கிட்ட உள்ள பாருங்க, அது குசினி. இதில் அலுமாரி, அந்த ஷோகேஸ்ன்னு சொல்கிற அந்த காலத்தில் சீமந்திலே செய்து வைப்பினோம். அதுக்கெல்லாம் வந்து இந்த சாமான்கள் அடுக்கி வைக்கிறது, கண்ணாடியெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல.
அப்படியே இப்படி வந்தோம்டா இதில் வீட்டுண்ட எந்த ஒரு கூரைகளும் இல்லை. வீடு வந்து ஃபுல்லாகவே மரங்களால் வந்து சூறையாடப்பட்டிருக்குது. வீட்டுக்காரர் வந்து பார்த்தா தான் நிலைமை எப்படி இருக்குன்னு அதுகளுக்கு எவ்வளோ கவலையாக இருக்கும். இது எவ்வளோ கனவோட கட்டியிருக்க வீடுகளாக இருக்கும் இந்த இடங்கள்ல அவைகளால். இப்போ இந்த இடத்துல நாங்கள் போனோம்னா சீமந்த ஃபேக்டரிக்கு போகலாம். காங்கேசன்துறை. தண்ணி எடுக்கட்டா? செல்ஃபியில் எடுப்பேன் வா. இது வந்து சீமந்து ஃபேக்டரின்ற வளாகம். ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து இப்போ இராணுவத்திடம் தான் இது இருக்குது. இது வந்து மக்களோட காணியோ என்னன்றது வடிவாக தெரியல. மக்களோட பாவனைக்கு கொடுத்தாச்சுண்டு. ஆனால் இதில் வந்து இராணுவத்தின் உடையல் வந்து காய போட்டிருக்கணும். இந்த இடத்துல பாருங்க, இவ்வளவு கோடி பெறுமதியான இரும்புகள் ஃபுல்லாக இருக்குது. இவ்வளவு வந்து சீமந்து ஃபேக்டரின்ற இரும்புகள் தான். ஏன்னா இதில் பாருங்க டைனமோக்கள் எல்லாம் இருக்குது, அப்படி அதில் போடப்பட்டிருக்குது. இரும்பு செயின் சங்கிலி மாதிரி எல்லாம் இருக்குது. இப்போ இதால் வந்து பாதை போகுது அடுத்தடுத்த வீடுகளுக்கு போகிறதுக்கு. நாங்கள் போகிறோம், போய் பார்ப்போம். இதுவெல்லாம் பாதை உண்டு, என்ன வடிவாக தெரியலை. இந்த காணி உரிமையாளரோட வந்தால் தெரியும் இது பாதை உண்டு. ஓ, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கொட்டில் ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த இடத்துலையும் வந்து அந்த ஓடுகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா சீமந்து ஃபேக்டரின்ற முழு இரும்பும் தான் இந்த இடத்துல வந்து குமிக்கப்பட்டிருக்குது இராணுவத்தினால. இதில் பாருங்க, ஃபுல்லாகவே இது வந்து வேறு, அது முதல் காட்டினது வேறு, இதுக்கு வேறு. இது ஃபுல்லாகவே சீமந்து ஃபேக்டரின்ற இரும்புகள்லாம் இந்த இடத்துல குமிக்கப்பட்டிருக்குது ஃபுல்லாக. இப்போ நாங்கள் இந்த இடத்தால போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இடத்தால வந்து இப்போ இராணுவத்தால் இந்த இடம் விடுவிக்கப்பட்டதுன்னு தெரியல. இந்த மதிலுக்கு அங்கால இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மதிலுக்கு இங்கால வந்து மக்கள்கிட்ட காணிகள் மக்களுக்கு கொடுத்தாச்சு. ஆனால் வந்து இராணுவம் இப்போ இதுக்குள்ளால போய் பாரோம். இதுக்குள்ளால இங்கே பாதை போகுது, ஆனால் எங்கே போகுதுன்னு தெரியல. இந்த இடத்துல வந்து இராணுவம் இருக்குது. ஆனால் இந்த காணியிலும் விடுவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லினோம். எங்கண்ட காங்கேசன்துறை சீமெந்து பற்றி டிமாண்ட் ஆனதுக்கு முக்கிய காரணம் இந்த கல்லு தான். இந்த கல்லு தான் அந்த சீமெந்து அவ்வளோ குவாலிட்டி ஆக்கினதாம். இந்த வீட்டில் வந்து இராணுவம் இருக்குது. இன்றைக்கு அநேகமாக எழும்பி போயினோம்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ இதால் வந்து கொண்டு இருக்கிறோம். பார்ப்போம் என்ன மாதிரி என்று.
என்னென்னா இந்த இடத்துல வந்து இராணுவத்தால் வந்து சொல்லப்படுது, இல்லை வந்து நாங்கள் அடைக்கலை, நீங்கள் அடைச்ச பிறகு வந்து வடிவா செய்யுங்க, அங்கால வரக்கூடாதுன்னு சொல்லப்படுது இந்த இடத்துல இராணுவத்தினால. இதில் பார்த்தீங்கன்னா வந்து கண்டனர் பெட்டிகள் என்னென்னா இது வந்து செல்லுண்ட செல் இதுக்குள்ளேயும் தான் வாரது. இதுதான் அந்த செல் வர கோதன்னு சொல்கிற வேலி இதை. அப்போ இதில் இருக்க கண்டனர் பெட்டிகள் எல்லாம் வந்து ஒன்று இப்படி பொதுமக்கள்கிட்ட விடுவினமாம், இல்லாட்டி தாங்கள் எடுக்கிறண்டா எடுத்துக்கொள்வினமாம் என்று தான் அந்த அதிகாரி வந்து சொல்கிறார் இந்த இடத்துல. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் பெரிய ஒரு நாச்சார் வீடு தான் இதை சொல்லலாம். உள்ளே போய் பார்த்தா தான் இங்கே வெளி தோட்டம் வந்து நாச்சார் வீடு மாதிரி தான் இருக்குது. அவர் சொல்கிறார் வந்து அந்த இராணுவ அதிகாரி சொல்கிறார், அதுக்கு அங்கால நீங்கள் வந்துடாதீங்கன்ற மாதிரி தான் சொல்லிட்டு போகிறார். இங்கால நீங்கள் என்னவும் செய்து கொள்ளுங்க, அங்கால வந்துடாதீங்கன்ட்டு. நாங்கள் இப்போ இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரின்ட்டு. இதில் எல்லாம் மீன் தொட்டிகள் வளர்த்திருக்கணும். மீன் வச்சு மீன் தொட்டி கட்டி மீன் வளர்த்திருக்கணும். அதோட இங்கால பார்த்தீங்கன்னா இதில் நிலையில எல்லாம் உடைச்சி எடுக்கப்பட்டிருக்குது. மேலே பார்த்தா நீங்கன்னா ஒரு புத்தட்டை போட்டு ஒன்று வச்சிருக்கணும். இது ஒரு ரப்பரோ மெழுகு ஒன்று தெரியல. மட்டும் இது ஒரு பெரிய நாச்சார் வீட்டு ஷேப் தான். அந்த அதாவது கூட்டு குடும்பமாக இருக்கிற ஆட்களுக்கான இப்படி பெரிய வீடு அந்த காலத்தில் செய்கிற வேலைங்கண்ட உறவுகள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முழுக்க ஷூ வந்து குமிக்கப்பட்டிருக்குது. இது வந்து இந்த வேலைக்கு போடுற ஷூ ஒன்று தான் சொல்கிற அந்த கொங்கிரீட்டுகள் அதில் போடுறது பாவிக்கிற ஷூ. ஓ, இதுக்கெல்லாம் வந்து இதுக்கு அப்படியே வெளியில் போவோம். இந்த வீடெல்லாம் உடைக்காமல் வந்து சில பேர் வந்து மீளுருவாக்கம் செய்து வச்சிருக்கணும் இந்த வீடுகளை. இப்போ சண்டிலிப்பால ஒரு வீடும் இப்படி ஒரு பெரிய வீடு ஒன்று மீளுருவாக்கம் செய்து வச்சிருக்கணும். நல்லா இருக்குது அந்த வீடை பார்த்தாலே. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எங்கன்னா காங்கேசன்துறை சீமெந்து ஃபேக்ட்ரி. ஆனால் வந்து இந்த சீமெந்து ஃபேக்ட்ரி வந்து உண்மையிலேயே இயங்க வேணுமோ இயங்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியலை. ஏனெண்டா சில பேர் சொல்லினா இந்த சீமெந்து ஃபேக்ட்ரி இயங்கினா எங்கண்ட கடல் தண்ணி வந்து என்னடா இந்த சீமெந்து ஃபேக்ட்ரி இயங்கினாலாம் இங்கேருந்து சுண்ணாம்பு பாறையில் அகலும் போது எங்கண்ட தண்ணி வந்து உப்பு தண்ணியாக மாறுமென்று சொல்லினோம். அது என்ன உண்மையோ பொய்யோன்னு தெரியல. ஏன்டா நீங்கள் அதில் பள்ளங்கள் சில பள்ளங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஆழத்துக்கு போயிருக்கேன். அப்போ ஆழம் போக போக தண்ணி உள்ளே வந்தால் ஒன்றும் செய்யலாது. இப்போ இதுக்கெல்லாம் போகிறோம். இதுக்கெல்லாம் போய் இதில் பார்த்தோம்டா தெரியும் உங்களுக்கு ரெயின் என்ற பெட்டி ஒன்று இந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்குது. ஆனால் அங்கால போக முடியாது. அவையில் சொல்லியிருக்கேன், இதுக்கு இங்கால நீங்கள் வர்றதுக்கு அனுமதி இல்லைன்னு இப்போ எங்களுக்கு சொன்னவர். இந்த ஆலமரத்துக்கு கீழே கோயில் மாதிரி செய்து அதில் பிள்ளையார்ட்ட படம் வச்சிருக்கிறேன். பின்னால் புத்தர்ட்ட படமும் வச்சிருக்கிறேன் இந்த இடத்துல. இப்போ இது அதால் வந்து கேகேஎஸ் ரோட்டால், மெயின் ரோட்டால் வந்து இதுக்காக வந்து இங்காலையும் போகிற பாதை இருக்குது, தொடர் பாதை. ஆனால் இப்போ இந்த பாதைகள் எல்லாம் வந்து என்னென்னு சொல்கிறது, எல்லாம் மூடப்பட்டிருக்குது. இதில் கீழே பாருங்க, இரும்பு பெப்பண்டு போகுது இந்த நீளத்தில். அதே மாதிரி தண்ணி சப்ளையாக இருக்குமான்னு நினைக்கிறேன். ஜாம்பழம் பிடிங்கி சாப்பிடுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து வேலை வீடுகள் இருக்குது. அந்த வீடுகளை போய் பார்ப்போம், இப்போ என்ன நிலைமையில இருக்குண்டு. எங்கண்ட உறவுகள்ண்டா வீட்டை பக்குவப்படுத்துறதுக்காக என்ன செய்யணும்டா, இந்த மாரி இருக்கிற இந்த வேப்பங்கஞ்சல் எல்லாம் தட்டி கூட்டி வீனம், மழை டைமில் கூட்டி, ஏன்னா அட்டையல் வரக்கூடாதுன்றதுக்காண்டி செய்வினம். ஆனால் இதுகள் வந்து இப்போ இவையண்ட பாதுகாப்பில் இருந்ததால் வந்து இதில் ஒன்றும் செய்யாமல் அந்த வீடுகள் வந்து சரியாக பழுதாக போயிருக்குது. ஃபுல்லாகவே கரையான் புத்து இந்த வீடு இருக்குது. எல்லாமே நீ வேல் உடைச்சு காரையில் திருப்பி செய்து தான் இந்த வீட்டை பாவனைக்கு எடுக்கலாம். இந்த வீட்டுக்கெல்லாம் வந்து இஞ்சால ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டுக்கு போகிற பாதை எதென்று வடிவாக தெரியவில்லை. இந்த கதிரையை பாருங்க. இந்த கதிரை வந்து அந்த காலத்து கதிரைகள். ஆனால் இப்போவும் இதில் இருக்குது. இதுக்குள்ளே வந்தாச்சு. இந்த வீடுகள் எல்லாமே வந்து இவியல் பாவனைக்குள்ள இருந்து விட்டுட்டினம். ஆனால் இது ஃபுல்லாகவே வந்து அவை இந்த ஸ்டோராக வச்சுருந்துருக்கோம். இந்த அவையில் நோட் பண்ணுற அந்த டயரியல் அதுகள் மாதிரியானது. இப்போ இந்த அறையக்க பார்த்தீங்கன்னா இராணுவம் வந்து பாவிச்ச அதில் வந்து போனதை எழுதுகிற நோட் புக்குகள் அதுகள்லாம் இதில் கிடக்குது போல கிடக்கு ஃபுல்லாகவே. இந்த இடம் ஃபுல்லாகவே கொப்பி செக்ஷன் எல்லாம் கிடக்குது. ஆனால் எல்லாம் வந்து பழைய கொப்பி செக்ஷன் நினைக்கிறேன். இதில் அலமாரியெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிருக்கணும். மேலான் சீலிங்கள் எல்லாம் கலட்டி தான் இருக்கணும் ஃபுல்லாகவே. இதில் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டுன்னு சொல்லப்படுறது வந்து இந்த இடத்துல இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா அப்படித்தான் நிலையில எல்லாம் கலட்டி உடைக்கப்பட்டிருக்குது. அதோட இங்கால இராணுவ சீருடைகளும் இருக்குது.
இந்த சுடுதண்ணி பக்கத்தில் பாருங்க. இப்போ இதுக்குள்ளால வந்து தொடர்ந்து போகலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து இப்போ இந்த இரும்பு எடுக்கிற ஆட்கள் வந்து இங்கே நிற்கினோம். ஆனால் இரும்பு எடுக்கிறது வந்து இதில் எடுக்கக்கூடாதுன்று காணிக்காரர் சொல்லி இருக்கணும். இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே இராணுவத்தின் சீருடைகளால் தான் வந்து கொட்டி இருக்கணும். அநேகமாக நான் நினைக்கிறேன் வந்து பழைய சீருடை, அதாவது அவையில் போட்டு கழிச்ச சீருடையெல்லாம் இந்த இடத்துல கொட்டி இருக்கணும். இப்போ நாங்கள் ஏன் இதால் வாரமெண்டா சீமெந்தை பற்றியே பார்க்குறதுக்கு, இந்த ஒரு நாளும் சீமெந்தை பற்றி கிட்ட போய் நின்று பார்க்கல, இது ரெண்டு பார்க்கலாம்ன்ற மாதிரி சொல்லினா பார்ப்போம். இதில் ரெண்டு வாட்டி பார்க்கலாமுண்டு. என்னண்டா உறவுகளே, இதில் பாருங்க, எங்கண்ட இந்த காங்கேசன் துறையிலிருந்து இந்த ஃபேக்ட்ரி உடைஞ்சதால் என்று நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவே வந்து தேர்ன்னு சொல்கிற தேர், நிலத்துக்கு ஊத்துற தேர் வந்து இது ஃபுல்லாகவே இருக்குது. அநேகமாக நான் நினைக்கிறேன் களிவண்டுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே இந்த தேரால தான் இந்த இடம் ஃபுல்லாகவே நிரம்பி இருக்குது. இதில் வந்து இராணுவம் இதில் இருந்து அங்கால வாராக்களை பார்க்குற அந்த பார்வை கூடு வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இந்த இடத்தால இப்போ அங்கால சீமெந்தை பற்றிய வந்து பார்க்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். கிட்ட போய் பார்க்கலாம்ண்டு. ஆனால் வந்து சீமெந்தை பற்றிக்கும் இதுக்கும் கணக்கு ஒரு தூரம் இருக்குது, போகிறதுக்கு கிட்ட போயிடாது. நாங்கள் இதில் நின்று பார்ப்போம். இடத்துல வந்து போர்டராக இருக்குது.